உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த சில நாட்களாகவே மிகுந்த பரபரப்புக்கு ஆளாகியிருந்த சம்பவம் தான் 8 போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டது ஆகும். இதில் முக்கிய குற்றவாளியான விகாஸ் துபே தலைமறைவாக இருந்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கான்பூர் மாவட்டத்தில் உள்ள பிக்ரு கிராமத்தில் ரவுடியான விகாஸ் துபேவை பிடிக்கச் சென்ற போலீசார் மீது விகாஸ் துபேவின் கூட்டாளிகள் நடத்திய தாக்குதலில் காவல்துறை துணை கண்காணிப்பாளரான தேவேந்திர மிஸ்ரா உள்பட 8 போலீசார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது ஒட்டுமொத்த நாட்டையுமே அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது. இதையடுத்து 25 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சுமார் 2000 போலீசார் விகாஸ் துபேவை தேடி வந்தனர். இவர் மீது ஏராளமான கொலை வழக்குகளும் பல ஆண்டுகளாகவே இருந்து வந்துள்ளன. ஆனால் போலீசார் பிடியில் சிக்காமல் தொடர்ந்து ஏமாற்றியும் வந்துள்ளார். சம்பந்தப்பட்ட குற்றவாளியை பிடிக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு முதலமைச்சரான யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டார். மேலும் உயிரிழந்த போலீசார் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலும் தெரிவித்தார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த விவகாரத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் விகாஸ் துபே தலைக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் எனவும் உத்தரப்பிரதேச மாநில போலீசார் அறிவித்தனர். இதையடுத்து போலீசாரின் நடவடிக்கை தீவிரமானது. துபேவின் மனைவி மற்றும் குடும்பத்தாரை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். மக்களை பாதுகாக்கும் போலீசாரையே கொலை செய்யும் அளவிற்கு துணிந்துவிட்டால் ஆட்சி அதிகாரம் சும்மா இருக்குமா? தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கில் போலீசார் தேடுதல் வேட்டையிலும் இறங்கினர். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா, மத்திய பிரதேசம் என விகாஸ் துபே ஓட போலீசாரும் விரட்டி சென்றுள்ளனர். இதன் பின்னணியில் பல்வேறு முக்கிய ஆதாரங்களையும் துபே பயன்படுத்திய கார், சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்டவையும் இருந்துள்ளன. கடைசியாக மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைன் நகரின் பிரபல மகா காலபைரவர் கோயிலுக்கு வந்த விகாஸ் துபே கைது செய்யப்பட்டார். அவர் சரணடைந்தாரா அல்லது கைது செய்யப்பட்டாரா என்ற விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அவரை பிடித்து விகாஸ் துபே தானா என்று உறுதிப்படுத்தியும் கொண்டனர். பின்னர் உஜ்ஜயினியில் இருந்து கான்பூரில் நேற்று காலை காரில் அழைத்து வந்தனர். இந்நிலையில்தான் கான்பூர் அருகே வந்தபோது போலீசாரின் பாதுகாப்பு வாகனம் ஒன்று தடம் புரள துபே விழித்துக் கொண்டார். உடனே போலீசாரின் துப்பாக்கியை பறித்து கொண்டு தப்பியோட முயற்சியும் நடந்தது. அதற்குள் போலீசார் எச்சரிக்கை செய்து இரு தரப்பிலும் மாறி மாறி குண்டுகள் பரிமாறி கொல்லப்பட்டன. இந்த விளைவு துபேவிற்கு படுகாயம் ஏற்பட்டது. உடனே அவரை மருத்துவமனைக்கு கொண்டும் சென்றனர். ஆனால் அதற்குள் கேங்ஸ்டரின் வாழ்க்கையும் முடிவுக்கு வந்து விட்டது. இத்தகைய நீண்ட தேடுதல் வேட்டை, கைது, என்கவுண்டர் என அதிரடியான திட்டங்களை தீட்டி போலீசாரை வழிநடத்தி சென்று வெற்றிகரமாக நடத்தி காட்டியது தமிழர் என்பது எவ்வளவு பெரிய பெருமை. அவரது பெயர் தினேஷ்குமார். சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். பிஎஸ்சி அக்ரி முடித்துவிட்டு IPS அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டார். 2009ஆம் ஆண்டு பேட்சை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் 33 வயது இளம் அதிகாரி ஆவார். இளம் ரத்தம் சூடாகத்தானே இருக்கும் என்பது விகாஸ் துபேவின் வாழ்க்கை முடிவுக்கு கொண்டு வந்ததிலிருந்தே அறிந்து கொள்வோம். இந்த தமிழரை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க.
மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணுச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கூட கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.